அன்றைய தினம் திருமதி வி கே சசிகலா அந்த முப்பத்தி ஓரு அமைச்சர்கள்ல யாரை அடையாளம் காட்டியிருந்தாலும் அதிமுகவினர் ஒப்புக்கொண்டிருப்பார்கள். யார் யார் ஆட்சி அதிகாரத்திலே இருந்தாலும் அந்த ஆட்சி அதிகாரத்தை திறம்பட நடத்துவதற்கு அதிகாரிகளுடைய துணை இருக்கிறது. சப்பார்டினேட் இருக்கிற அமைச்சரவை சகாக்கள் இருக்கிறார்கள், ஒரு கூட்டு பொறுப்பு இருக்கிறது. எனவே இதைவிடவும் சிறப்பாக செயல்பட்டிருப்பார்கள் தான் என்னோட பார்வை. ஏன்னா அதிமுகவில் திரு எம்ஜிஆர் செல்வி jayalalitha காலத்திலிருந்து அரசியலிலே பயணப்பட்டவர்கள் தான். நீங்க குறிப்பிட்டது மாதிரி நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக அவர் பயணித்திருக்கிறார், எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுபோல நூற்றுக்கணக்கானோர் இதுல இந்த பயணத்துல இருக்கிறாங்க. அவர்களுக்கு யாரேனும் ஒருவருக்கு வாய்ப்பு கிடைத்திருந்தால் கூட தன்னை அவர் நிரூபித்திருப்பார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த வகையில தனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி தன்னுடைய பணபலத்தையும் அதிகார பலத்தையும் மிக அதிகமாக பயன்படுத்தி அந்த நிலை அந்த நிலையில கட்சியை கைப்பற்றி வைத்திருக்கிறார்.